Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக இருக்கீங்களா? இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது தாமதமாக நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட உண்மைகள். அது என்ன உண்மைங்க தாமதமாக நம்ம கற்றுக்கொண்ட உண்மைகள்? அதில் ஒன்றாவது, ரொம்ப நாள் கழிச்சு தான் நிறைய பேருக்கு தெரியும், இறைவன் தவிர வேறு யார் மீதும் நம்பிக்கை வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. மனிதன் மீது கண்டிப்பாக நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்பிக்கை வைக்கக்கூடாது, இறைவனை தவிர. ரொம்ப நாள் கழிச்சு தான் நமக்கும் தெரிஞ்சுக்கொள்கிறோம். அடுத்து, மனித உறவுகள் தேவைக்கு மட்டுமே அப்படிங்கிறத ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மனித உறவுகள் நம்மளை தேவைக்கு மட்டும்தான் தேடுவாங்க. இது நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியுது. மூணாவது, பெற்ற தாய் தந்தை அவர்களாக இருந்தாலும், நம்மளை பெற்ற தாய் தந்தையாக இருந்தாலும் அவர்களுக்கு வாயும் வயிறும் வேறு. இதையும் நம்ம லேட்டாக தான் புரிஞ்சுக்கிறோம். அடுத்து, காதல் புனிதமானது தான், ஆனால் அதில் சுயநலம் இல்லாத வரை, அது வரைக்கும் தான் காதல் புனிதமானது. அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளவு கஷ்டமான நிலையிலும் ஒருவரின் நல்ல குணம் அவரை உயர்த்துமா. கஷ்டமான சூழ்நிலையில் ஒருத்தன் நல்ல குணத்தோடு இருந்தான் அப்படின்னா அந்த குணமே அவனுடைய வாழ்வை உயர்த்துமா. அதே மாதிரி எவ்வளோ வசதியாக இருந்தாலும் ஒருவனுடைய தாழ்வான குணம் அவனை கீழே தள்ளிடுமா. அது உண்மைதாங்க. எப்போதுமே நம்ம கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தாலும் சரி, நாம் நல்ல குணத்தோடு வாழ பழகிக்கிடணும். அதுதாங்க நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துமா. இதெல்லாம் ரொம்ப தாமதமாக நம்ம ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கொள்ள புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். இந்த லேட்டாக புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை நாம் மனசில் வச்சு அதன்படி நம்ம வாழ்க்கையில் வாழ கற்றுக்கணும். அதுதாங்க இந்த வீடியோ பதிவோட முக்கியமான ஒன்று. செய்ய முயற்சி செய்கிறீங்களா? அன்புடன் ஜஸ்டின்.